ஓம் சக்தி காமாட்சி அம்பாள் ஸ்துதி அருள் மழை கருணையில் அகிலமும் பூரந்திடும் அம்மையே காமாட்சி அருந்தவ சங்கரர் துதியினில் மகிழ்ந்திடும் ஆதியே காமாட்சி நறுமலர் செண்பக நலமணி குங்கும நங்கையே காமாட்சி ാരണി സങ്കരി ചാമള കോമളനായകി കാമാി ശിവനടം കണ്ടതും യുഗനടം കൊണ്ടിടും ദേവിയെ കാമാക്ഷി ചിത്രവിചിത്തിരതത്വമു ചുടർ ശക്തിയെ കാമാക്ഷി நவநிலை கருவினில் நயமுற உறைந்திடும் பைரவி காமாட்சி நன்மைக்கு நன்மை தன்மையில் வழங்கிடும் தகைமையே காமாட்சி எதிர்வரும் உணர்வுகள் உதிர்வகை புரிந்திடும் குத்தமி காமாட்சி ஏலவர் வர் இமயவன் புதல்வி உமையவள் காமாட்சி மதியணி சடையவன் நிதி என வளர்ந்திடும் நிம்மலையே காமாட்சி மண் பதை பணிகளில் தன் பணி கமழ்ந்திடும் தாய்மையை காமாட்சி தேவர்கள் பணிந்திட முன்வரும் இளையவள் காமாட்சி ஈந்தவர் உள்ளமும் ஏற்றவர் உள்ளமும் ஈர்த்திடும் காமாட்சி சந்திர சடை முடி துவங்கிட வளம் தரும் சாம்பவி காமாட்சி சாந்தியும் செல்வமும் சாந்தமும் சர்வமும் ஈந்திடும் காமாட்சி அருள்மலை கருணையில் அகிலமும் புரந்திடும் அம்மையே காமாட்சி அருந்தவர் துதியினில் மகிழ்ந்திடும் ஆதியே காமாட்சி ஓம் சக்தி